அடுத்ததாக வந்து ரேவதி சாத்தப்பனாச்சி அவர்கள். அதாவது வந்து அவங்க முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணதே வெரி ஃபர்ஸ்ட் அவங்க தான் இந்த ப்ரோக்ராமை பார்த்தோன்னே. ஸோ அவங்க நிறைய நடைமுறைகளை நிறைய டிஸ்கஷன் பற்றி என்ன சொல்ற மாதிரி, அதனால தான் அண்ணனே சொல்லியிருந்தேன். அவர்களை ஆட்சிமார்களே என்ற அணியில் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். நான் இதான் எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். நான் வந்துட்டு இதான் ரெண்டாவது தடவை மேடை ஏறி பேசுறேன். அதனால வந்திருக்க ஆட்சி செட்டியாருங்க, ஏன்னா அதுதான் பத்தி பேசுறோம். ஸோ வந்திருக்க எல்லா ஆட்சிமார்களுக்கும் செட்டியார்மார்களுக்கும் நான் முதல்ல வணக்கம் சொல்லிக்கிறேன். நம்ம பேசுறது வந்து தலைப்பு என்ன அப்படின்னா, கல்யாணம் பேசி முடிக்கிறது ஆட்சியா செட்டியாராங்கிறதான். ஆட்சிமார்களே அப்படின்னு தான் வந்து நான் பேச வந்திருக்கேன். அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, எங்க வீட்டுல வந்து நாங்க 4 பொம்பளை பிள்ளைங்க. எங்க வீட்டு ஆட்சி எங்க அம்மா தான் வந்து கல்யாணம் பேசி முடிச்சு வச்சாங்க. இப்ப கடைசி பொண்ணு கல்யாணம் அடுத்த மாசம் நடக்க போகுது. அதுக்கு நாங்க போய்கிட்டு போறோம் அடுத்த மாசத்துக்கு. எங்க வீட்டுல இன்னொரு கல்யாணமும் வருது. எங்க செட்டியார் வீட்டு சைட்ல எங்க செட்டியாரோட தம்பிக்கும் அடுத்த மாசம் தான் கல்யாணம். ஸோ 2 கல்யாணத்தை நாங்க வந்து இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வேலையில தான், கல்யாண வேலையில தான் எல்லாரும் இருக்கோம். இப்ப அதே மாதிரி நம்ம ஆட்சிமார்களை பத்தி எல்லாரும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஆட்சிமார்கள் ஒரே ஒரு இதுலயே வந்து எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. அப்படின்னா முடிஞ்சுச்சு அன்னையோட. ஏன்னா ஆட்சி உம் சொல்லிட்டாலே செட்டியார் அவன் அமைதியாயிருவாங்க. சரி நம்ம வந்து எதுவும் பேசக்கூடாது, ஆட்சிக்கு வந்து அது அந்த இடம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி அமைதியாயிருவாங்க. நம்ம அதே மாதிரி தகவல், திருமண தகவல் வந்து முதல்ல பேச்ச ஆரம்பிக்கிறதே வந்து ஆட்சிங்க தான். செட்டியார்களுக்கு வீட்டுல வெளியில வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்க அந்த இதுலயே தான் இருப்பாங்க. வீட்டுல பொறுமையா இருந்து அதை பேசி பண்றது அவங்களுக்கு நேரமும் இருக்காது, அதுக்கான யோசனையும் அவ்வளவு இது பண்ண முடியாது. அதனால வீட்டுல இருக்கிறது ஆட்சிமாருங்க தான். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன யோசிப்பாங்க, நம்ம பிள்ளை இருக்கு, அதுக்கு வயசு வந்துருச்சு, நம்ம பண்ணி ஆகணும் கல்யாணம், அதுக்கு எப்படியாவது கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு காலையிலே இப்பதான் எல்லாம் மேட்ரிமோனியில வந்தது. நம்ம இதுலயே நிறைய பேர் ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல எல்லாரும் போடுறாங்க. ஸோ அதனால என்ன பண்ணாங்க, போனை எடுத்துட்டு காலையில உட்கார்றவங்க சாப்பாடை கூட நினைக்காம நோட்டு கையும் பேனாவுமா உட்கார்றவங்க வரிசையா எழுத ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கும் பேசுறாங்க. அதுல எது பொருந்தி வருதோ எது இதுவா இருக்கோ அதை தனியா நோட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு திரும்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் ஒத்து வந்து இதுல இன்னொரு விஷயம் நடக்குது. ஆட்சி எல்லாம் உட்கார்ந்து பேசி நெருக்கொட்ட பேசி முடிக்கிற சமயத்துல போகும்போது ஏதாவது ஒண்ணு சொல்லி குழப்பிடுறாங்க. நம்ம இதுலயே அது கண்டிப்பா நடக்குது. ஆட்சி செட்டியாருன்னு இல்லை, பொதுவாவே வந்து நெருக்கொட்டா பேசும்போதே முடிச்சிடுறாங்க. நாளைக்கு வந்து மாலி மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல நாங்க வீட்டுல திரும்ப கேக்குறோம் அப்படிங்கிறாங்க. திரும்ப ஜாதகம் பாக்குறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பொருத்தம் பாக்குறோம், பொருத்தம் பாக்குறோம்.
எல்லாரும் என்ன பண்றாங்க, ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு எல்லாரும் ஜோசியக்காரருக்கு போய் பாக்குறாங்க. அந்த ஜோசியர் பாக்குறதுல முக்காவாசி கல்யாணம் தடைப்பட்டு போயிடுது. இதை வந்து எல்லாரும் வந்து இதை பண்ணாதீங்க. ஆட்சி வந்து எதுவும் பண்ணல, ஆட்சி செட்டியார் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றது. ஆனா ஆட்சிகள் வந்து சொல்றாங்க, இந்த இது மூலமா போய் பார்த்து பேசுறது வேண்டாம். நம்ம வந்துட்டு நம்ம இப்ப வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, 30 வயசுக்கு மேல ஜாதக பொருத்தம் பார்க்காதீங்க. எதுக்கு பாக்குறீங்க? பொண்ணை பிடிச்சிருக்கா, நல்ல குணமா, பையனை பிடிச்சிருக்கா, நல்ல குணமா, நல்ல குடும்பமா, பையன் வந்து பொண்ணை மரியாதையா நடத்துவாங்களா, அது மாதிரி பொண்ணும் அவங்க வீட்டுல நல்ல மரியாதையா நடத்துவாங்களா, நல்லா படிச்சிருக்காங்களா, வேலை பாக்குறாங்களா, பிசினஸ் தான் பண்ணவங்களுக்கு தான் பண்ணணும், வேலை பாக்குறவங்களுக்கு பண்ணக்கூடாது, பண்ணணும், பிசினஸ் பண்றவங்களுக்கு பண்ணக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. பிசினஸ் பண்றவங்களும் நல்லா வாழ்க்கையில முயற்சி வர நல்லா முயர்ந்து பெரிய ஆளா தான் வராங்க. இப்ப எங்க வீட்டுல எங்க செட்டியாரும் பிசினஸ் தான் பண்றாங்க, எங்க தங்கச்சி செட்டியாரும் பிசினஸ் தான் பண்றாங்க. அந்த மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கும் முன்னுரிதா இதுவா கொடுத்து அவங்களுக்கு பொண்ணை கொடுங்க, வேண்டாம்னு சொல்லாதீங்க. 30 வயசாயிடுச்சு, 40 வயசாகுதுங்கிற அளவுக்கு இப்ப பசங்க வந்து நிக்கிறாங்க எல்லா இடத்துலயுமே. பொண்ணுங்களும் அதே மாதிரி. ஆட்சி மாதிரி நிறைய வந்து என்ன சொல்றாங்கன்னா, தொகை எதிர்பார்க்கறது, நகை எதிர்பார்க்கறது, அதுல போய் நிக்காதீங்க. அதை விட்டுட்டு பொண்ணு நல்லா நம்ம கூட வருஷம் பையனோட ஆயுசுக்கு சேர்ந்து வாழுமான்னு நினைச்சு பாருங்க. தொகையை எதிர்பார்த்து பசங்களோட கல்யாணத்தை 30 வயசு 40 வயசு வரையும் தள்ளி போடுறாங்க. இது ஆட்சி மட்டும் இல்ல, செட்டியார்களும் சேர்ந்தான் பண்றாங்க. நான் ரெண்டு பேரையும் பொதுவா தான் சொல்றேன். ஆனா ஆட்சிமார்களுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன். ஆனா பொதுவா தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னடா ஆட்சி இதுல இருந்துகிட்டு இதைய சொல்றீங்களே நினைச்சிடாதீங்க. ஏன்னா இது குடும்பத்துல வந்து சக்தியும்
அந்த பக்கத்துல இருந்து கேட்கறதே எங்க டாபிக் அவங்க பேசுறாங்க போல இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதனால சொல்லிடுறேன்.
இல்ல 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 சக்தியும் சிவனும் சேர்ந்தாதான் மாசு. அதுக்கு ஒரு பாட்டே இருக்கு, சக்தியும் சிவனும் சேர்ந்தாதான் மாசு, இதை எதிர்த்து நின்னா யாரும் தூசுதான் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் இதை சொல்ல வந்திருக்கேன். அதே மாதிரி ஆட்சிமார்கள் தான் வந்து முக்கியமா பசங்க கிட்டேயும் சரி பொண்ணுங்க கிட்டேயும் வந்து, இப்ப எங்க வீட்டுல நான் கல்யாணமே வேணான்னு சொன்னவன், யாராவது தெரிஞ்சே பொதக்குழியில விடுவாங்களாமா, நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த வீட்டுல இருக்க சுதந்திரம் கிடைக்காதுன்னு நான் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா எங்க வீட்டுல எனக்கு எடுத்து சொல்லி எல்லாம் பண்ணது எங்க அம்மா தான். நம்ம 4 பொம்பளை பிள்ளை, இப்படிலாம் சொல்லக்கூடாது, உனக்கு அடுத்தடுத்து ஆள் இருக்கு, ஒன்ன கரை சேர்த்தாதான் நாங்க பேச முடியும்னு எனக்கு எதிர்த்து சொன்னது எல்லாமே எங்க அம்மா தான். ஸோ எங்க வீட்டு ஆட்சி தான் எனக்கு எடுத்து சொன்னாங்க. அதே மாதிரிதான் எங்க வீட்டுல எல்லாருக்குமே சொல்லி பண்ணாங்க. அதனால ஆட்சிமார்கள் சொல்றதுதான் வந்து பொதுவா அம்மா சொல்றதுதான் பிள்ளைங்க பொதுவா கேட்கும். அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, என்னதான் அப்பா சொன்னாலும் அப்பா வந்து நம்மள்ட்ட ஒரு 10 அடி கேப்ல தான் நின்று பேசுவாங்க. ஸோ அம்மா சொல்றதுதான் வந்து பொண்ணுங்க வந்து கேட்பாங்க. அதே மாதிரி பொருத்தம் பார்க்கும்போது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு இருந்தேன். பொருத்தம் பார்க்கும்போது நல்ல குணமானவங்களான்னு பாருங்க. நிறம் கருப்பா இருக்காங்க, குண்டா இருக்காங்க, ஹைட்டா இருக்காங்க, அதெல்லாம் வந்து பார்க்காதீங்க. நல்ல குணமா இருக்காங்களா, நம்ம பையன் நம்ம பொண்ணை வந்து மரியாதையா நடத்துவாங்களா, குடும்பத்துல நல்லா வச்சுக்குவாங்களா, ஆயுசுக்கும் 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ்வாங்களா அப்படிங்கிறத பாருங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் கடைசியா வந்து நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்.
இன்னுமே நின்னா மூணாவது பெல்லையும் அடிச்சிருவாங்க. அது வரையும் நிக்க கூடாது பாத்துக்கோங்க, நம்ம அதுக்கப்புறம் போயிடணும். இல்லைன்னா ஆச்சி கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்றவாங்க. அதே மாதிரி வர்ற காலத்துல வந்து நம்ம அந்த வருகிற காலத்துல வந்து ஆட்சிமார்கள் தான் வந்து கல்யாணத்துல வந்து நல்ல தாக்களை பத்தி பேசி முடிக்கிறது அப்படின்னு சொல்றது. நல்ல நல்ல தாக்களை வந்து யார் சொல்றாங்க அப்படின்னா வீட்டுல உட்கார்ந்து பேசும்போதே வந்து முடிவு பண்ணிடுவாங்க. இந்த சம்பந்தம் நமக்கு ஒத்து வரும் ஆத்தா, இதுக்கு மேல நம்மளை விட இதுக்கு மேல போனோம்னா சரி வராது, அதனால இந்த சம்பந்தத்துக்கு நீ ஒத்துக்க, பையனை பத்தி எல்லாம் நீ யோசிக்காத, குடும்பத்தை பத்தி நல்லா உன்னை பாத்துக்குவாங்க, நீ ஒத்து இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பேசி முடிச்சு வைக்கிறது ஆட்சிமார்கள் தான். அதே மாதிரி ஆட்சிமார்கள் சொல்றதுதான் வந்து செட்டியார்களும் கேட்கிறாங்க. அண்ணே இருங்கண்ணே, எந்த விஷயம்னாலும் எங்க வீட்டு ஆட்சி கிட்ட கேட்டுட்டு தான் சொல்ல முடியும், நான் அவங்கள கலந்து பேசாம எதுவும் செய்ய முடியாதுன்னு செட்டியார்கள் சொல்லிடுவாங்க. அதனால ஆட்சிகள் இல்லாம ஒரு அணு கூட அசையாதுன்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஊஹும் அப்படின்னா இன்னைக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இவ்வளவு நேரத்துல. ரைட், இருந்தாலும் நல்லா கலகலப்பா ஒரு விஷயத்த சொன்னாங்க.